அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி இருக்கிறதுனால சில நல்ல காரியங்களை செய்யறதுக்கு உகந்ததாக இல்லை. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் அவிட்ட நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதய நட்சத்திரம் இருக்குது. காலையில் ஏழு முப்பத்தொன்று வரைக்கும் சித்தயோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதய நட்சத்திரத்தில் மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி தேய்பிர அஷ்டமி அப்படிங்கிறனால பைரவர் வழிபாடு நல்ல பலனை தரும். புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தொன்னுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரைக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சப்தமி திதி. அதில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம், சாமி கும்பிடுறதுக்கு, திருமணம் செய்யலாம் சப்தமி திதியில், சாமி சிலை நிறுவுறதுக்கு, அதே மாதிரி சாமி சிலை இடமாற்றம் செஞ்சு வைக்கிறது, உழவு, நகைத்தொழில் அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து சண்டைக்கு செல்வது, போர்ஸ் தொடுக்கிற ஒரு நாளாக இருக்குது. சதய நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கருவுரை பூ முடிக்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, அதே மாதிரி வேண்டுதலுக்காக அன்னதானம் வழங்குறது, பூணூல் கல்யாணம் பண்ணலாம், கல்வி தூங்குறதுக்கு, குதிரை வாங்கிறதுக்கு, சாமி கும்பிட இடம் அமைக்கிறதுக்கும், நிலம் வாங்க, தொட்டிலில் குழந்தை விடுறதுக்கும் பயணம் மேற்கொள்ள ஏற்ற நாளாக இருக்குது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றம் இல்லை. சூரியன், புதன், குரு, சுக்கிரன் ரிஷபராசிலையும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு நிறைவு, கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு உழைப்பு, தனுசு ராசிக்கு இரக்கம், மகர ராசிக்கு சிநேகிதம், கும்ப ராசிக்கு கோபம், மீன ராசிக்கு தொல்லை. நாளம் பார்த்து கொண்டு போகிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாள் நல்லாவே இருக்குது. நீங்கள் தன்னிச்சையாகவும் தன்னம்பிக்கையோடவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் தனவரவு நல்லாயிருக்கும். அதனால் மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரியங்கள் முயற்சிகளுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு வெற்றியை தரும். காலையிலே பதினொன்றைக்குள்ளே எல்லாத்தையும் செஞ்சிறது நல்லது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகளில் வெற்றிகள் வெற்றிகள் அதிகமாக பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கிடைக்கிற புதிய வாய்ப்புகள் உங்களை ரொம்ப மகிழ்ச்சி அடைய செய்யும். கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு ப பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வேலைகளை இன்றைக்கி திறமையாகவும் விரைவாகவும் செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக நெருக்கம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறதுக்கு இனிமையான நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கிறத நீங்களே உணர முடியும். முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்கான நல்ல பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி தன்னம்பிக்கையும் தன்னிச்சையான உறுதியான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆக மொத்தம் நாள் முழுக்க இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் இனிமையான நாளாக இருக்கும். நாளை சரியான விதத்தில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உங்களோட செயல்களை காரியங்களை செஞ்சீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நினச்ச காரியத்தை நினச்சபடி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த உயர்வுகள், பதவி உயர்வுகள் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காலையிலேயே மன மகிழ்ச்சி தரும் செய்திகளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட பிரச்சனைகளை கூட பிறந்தவங்க உறுதி தீர்க்கறதுக்கு, பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உதவியாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை எதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வாக்கு பிரச்சனை இருக்குது. அதாவது பேசும்போது நீங்கள் விடுற வார்த்தைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக பேசுகிறது நல்லது. இன்றைக்கி வந்து குறிப்பாக சொல்லணும்னா முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணிகள் இருக்குது. கடினமான உழைப்பு தேவை. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாகவும் திறம்பட திறமையாகவும் செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். அது உங்களோட வளர்ச்சிக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான உணர்வுகள் காரணமாக துணக்கூட கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. பேசும்போது நல்லா பார்த்து கவனமாக பேசுகிறது நல்லது. நட்பான அணுகுமுறை இன்றைக்கி தேவைப்படுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவும் இருக்குது, ஆனால் கவனக்குறைவு இருக்கிறனால பண இழப்பு ஏற்க ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. பதட்டம் குழப்பத்தினால சின்னதாக தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும். தியானம் பண்ணிங்கன்னா போதும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஆக மொத்தம் இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் சந்தோஷங்களை நிறைவேற்றிக்க உங்கள் கையில் தான் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சம் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. மந்தமான நாள் தான். காலையிலேருந்து சோம்பேறித்தனம் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தாமதங்கள் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சூழ்நிலைகளை கட்டுப்பாடு இல்லாமல் போகிற மாதிரி இருக்குது. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது இன்றைக்கி பல விஷயத்தில் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த உங்களோட வேலைகளை முடித்து அடுத்த வேலைகளை செய்கிறதுக்கு உறுதியோடு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். உங்களோட நம்பிக்கையை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பயணம் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலையில் புதிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதிய கூட்டாளிகள் சேர்றதுனால அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்குது, தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணிகள் கொஞ்சம் நிலுவையில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு த திறம்பட செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சி துணைக்கூட நல்ல ஒரு நல்ல நேரத்தை செலவழிச்சிங்கன்னா நல்ல ஒரு அன்பான நாளாக இன்றைக்கி போகும். அதே மாதிரி பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி வந்து க ரெண்டு பேரும் கலந்துக்கிறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி வரவு இருந்தாலும் கையில் கொஞ்சம் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கையாளும் போத கவனமாக பார்த்து கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சிலருக்கு ப தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை தவிர்த்து தியானம் செஞ்சிங்கனாலே போதும், மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாலே போதும், ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கட கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. காலையில் கொஞ்சம் உடல் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அடுத்தவங்கக்கிட்ட தேவையில்லாமல் கோவப்படாமல் சூழ்நிலையை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசை வந்து திறம்பட வச்சுக்கிறதுக்கு ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானமோ இல்லைனா தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி வந்து நிதானத்தோடு இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் கவனத்தோடவும் உறுதியோடவும் செயல்பட்டீங்கன்னா உங்களோட நாளில் சிறந்த வளர்ச்சி சரி ஒரு வ ஒரு சில வளர்ச்சி தெரியும். மனசை அதிகமாக குழப்பாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணி சுமை, கொஞ்சம் டென்ஷன், பதட்டம் இருக்க தான் செய்யும். உங்களோட வேலைகளை திறமையோட தன்னிச்சையாக திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்தவங்களை எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை நீங்களே செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதனால் அதே மாதிரி அவங்களோட கருத்துக்கு மதிப்பளிச்சிங்கன்னா புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட கருத்துக்களை அவங்க மேலே திணிக்காமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் செலவு கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. பதட்டம் இல்லாமல் பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்க தான் செய்யும். உடல் வலி, கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு நேரத்தில் கரெக்டாக ஓய்வு எடுத்திங்கனாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட வளர்ச்சியை மேம்படுற வகையில் பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு ஈஸி கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். இருந்தாலும் பார்த்து யோசித்து சில செயல்களை செய்கிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய நாளாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்கும். லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை நேர்மையாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் திறமை வெளிப்படும். அதே மாதிரி பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட செயல்களில் திட்டமிட்டு நீங்கள் செய்கிறனால நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணாலே போதும். ரெண்டு பேருக்குள்ளேயும் உங்களோட நல்லிணக்கம் அதே மாதிரி புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு ஒன்றாக நேரத்தை செலவழிக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா இன்றைக்கி ஒரு சிலருக்கு பண வரவு காணப்படுது. அதில் கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கையில் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குறத குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்கள் மனசில் இருக்கிற நம்பிக்கை உணர்வும் உறுதியான திடமும் மனதிடமும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எந்த ஒரு செயல்கள்லையும் யதார்த்தமாக செய்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். இருந்தாலும் மு முறையாக முயற்சி செஞ்சு அதை முடிக்கிறது நல்லது. மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி அமைதியாக வச்சுக்கிறது, அதே மாதிரி கவனமாக செயல்பட்டிங்கன்னா நாளை வந்து நல்ல பலன் விளையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு நி அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொருளாதாரம் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். பசங்க இன்றைக்கி சுறுசுறுப்பாக பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு லாபமான பலன்கள் கிடைக்கும். அரசு துறையில் பணியாற்றுறவங்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் அமைப்பு இருக்குது. பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட நிலுவையில் இருக்கிற வேலையை பார்த்து உங்களுக்கு அது கொஞ்சம் கவலையாக இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு ஒழுங்குமுறைப்படுத்தி செஞ்சிங்கன்னா நாள் முழுக்க இன்றைக்கி சா சாதகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஏற்படுற சஞ்சலங்களை வீட்டில் காட்டாமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நட்போடு அவங்க கூட இன்றைக்கி பேசி பழகுனிங்கன்னா நாள் இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்றம் இருக்கிற மாதிரி ஏற்றம் இறக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் கவலையாக இருக்கும். உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தினாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பண சுமையை உணராமல் செலவுகளில் கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இல்லைன்னா தோல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். உறவினர்களுக்குள்ளே கவனமாக பார்த்து நடந்துக்கிறது.
உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில விருப்பமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும்னா எந்த ஒரு முயற்சியிலையும் உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். அவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய திறமைகளை கற்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை வந்து கற்றுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாமல் தடங்கள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அவங்கக்கிட்ட இன்றைக்கி கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால சலிப்புத்தன்மை ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சோர்வு அளிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டாமல் அமைதியான அணுகுமுறையாக போகிறது இன்றைக்கி நாளில் நல்ல பலன் தரும். இல்லைனா வீண் வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படும். பண விஷயத்தில் பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு காரணமாக பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பணத்தை கையாளும் போது கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. வரவு இருக்குது, செலவும் இருக்குது, பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு கண்களில் எரிச்சல் காணப்படுற மாதிரி இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இல்லை சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை கொஞ்சம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து இன்றைக்கி உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியான எண்ணங்களும் செயல்களும் நல்லாவே நாளை கொண்டு போகும். தியானம் மேற்கொண்டிங்கன்னா உங்கள் மனசை நீங்கள் அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அதன் மூலிமா புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்குது. அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். நீங்கள் உங்களோட வேலைகளை இனிமையான சூழ்நிலைகளில் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது துணைக்கிட்ட. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கொருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது, ஒன்றா நேரத்தை செலவழிக்கிறது நல்ல புரிதலை ஏற்படுத்தி அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதி பாதிப்பும் இல்லை. உங்களோட நிதியை வளமாக்க நீங்கள் சேமிக்கிற திட்டங்களில் பங்கு கொள்வது நல்லது.
எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் கிட்ட இருக்கிற மனதைரியம் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. ஆக மொத்தம் சில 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 பிரச்சனைகள் இருந்தாலும் நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு போராடி ஜெயிக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு உங்களை மனசுக்குள்ளே புது தெம்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் மூலியமாக கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைன்னா வெளியூர் நபர்கள் மூலியமாக கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெரிய மனிதர்கள் பெரிய மனிதர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது, கவனம். இன்றைக்கி நான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதன்ற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமான பணிகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை உணர்வோட துணைக்கூட இன்றைக்கி பழகுனிங்கன்னா புரிதலை அதிகமாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசில் இருக்கிற கருத்துக்களை பொறுமையாக வெளிப்படையாக பேசுகிறது நல்லது. துணைக்கூட அனுசரணையான போக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினா போதும். சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதிகமான செலவுகள் வீட்டுக்கு தேவையான செலவுகளாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செலவுகளை செய்கிறது எதிர்காலத்துக்குண்டான சேமிப்புக்கு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அம்மாவோட மருத்துவ செலவுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தம் அளித்தாலும் அவங்களுக்கு தர சிகிச்சை மட்டும் போதுமானதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்குது. அதே மாதிரி சில குடும்பங்களில் நிம்மதி குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கவலை தர மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்குது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாட்டோட நாளை கொண்டு போகிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்துறது இன்றைக்கி நல்ல பலன் தரும். அதே முடிஞ்சால் குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். ஓய்வு நேரத்தில் நல்ல ஒரு ஓய்வு எடுத்திங்கனாலே போதும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எதிர்பார்த்த லாபமோ இல்லை பலனோ அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியில் ஒரு சிலருக்கு சாதகமான பலன் கிடைக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணி அதிகமாக இருக்குது. அதில் இறுக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா திட்டமிட்டு செய்கிறதுனால நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சின்ன குழப்பமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட காட்டாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பதட்டம், டென்ஷன், அதே மாதிரி குழப்பத்தை வீட்டில் காட்டலைனாலே நாள் இனிமையாக போகும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக வீட்டில் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கையில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு கொஞ்சம் வருத்தப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியம். சேமிப்பு தானாகவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் தலைவலி, பதட்டம் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறதும் சரியான நேரத்துக்கும் சாப்பிட்றது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு மந்தமான ஒரு நாள் தான். ஆனால் உறவுகளில் குடும்பத்தில் ஒற்றுமை இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு சுப செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் கடின உழைப்பு போட்டிங்கன்னா முன்னேற்றம் தெரியும். உத்தியோகத்தில் போட்டி பொறாமைகள் இருந்தாலும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொன் பொருள் வாங்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு அதிகம் ஆகாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. இன்றைக்கி உங்களோட செயல்களில் விழிப்புணர்வு விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையில் திட் திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்கும். பண் உங்களோட வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களோட வேலைகளை செய்யும் போது சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக துணைக்கூட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறதும் இல்லைன்னா விலகி இருக்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். பெரிய பாதிப்பு பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருந்தாலும் இழப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. தொலைச்சிட்டு தேட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பதட்டம் இருக்குது. அதனால் ஒரு சிலருக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறது நல்ல பலனை தரும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மனசுக்கு ஒரு நிம்மதியை தரும். ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுக்கிறது நல்லதாக இருக்கும்.
அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாள் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் பணிகள் அதிகமாக இருக்கும். தொழில் விஷயமாக எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்க தடைகள் தெரிஞ்சாலும் அதில் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைவதற்கு உங்களோட முயற்சிகள் கடினமாக இருக்கும். இருந்தாலும் அது வெற்றி பெறதுக்கு உங்ககிட்ட தேவையான உறுதியும் தைரியமும் உங்ககிட்ட இருக்குது. அதனால் நாளை வந்து தன்னம்பிக்கையோடு கொண்டு போவீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு புது நம்பிக்கையை தரும். எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடச்சி நாள் வந்து சந்தோஷமாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உங்களோட தன்னம்பிக்கை காரணமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பாரா மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல பிணைப்பு ஏற்பட மனசு விட்டு பேசுகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை பேசி முடிவு செய்கிறது இன்றைக்கி நல்லா தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா இருக்குது, சேமிப்பும் நல்லா இருக்குது. அதே மாதிரி செலவு பார்த்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ப பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதே மாதிரி உறுதியும் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி கலவையான நாளாக இருந்தாலும் பல நல்ல பலன்கள் மீன ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விரைவில் லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஜாதகம், அதாவது டேட் ஆஃப் பர்த் மற்றும் உங்களோட ராசி லக்னத்தை போட்டிங்கன்னா தற்சமயம் தற்கால பலன் உங்களோட கமெண்ட்டில் ரிப்ளை சொல்லப்படும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா சொல்லுங்கள், மாற்றி அமைக்கிறதுக்கு நல்லதாக உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.